கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்திற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான். ரட்சிக்கப்படுவதற்கு பல வழிகள் உண்டு. பரிசுத்தமாய் நடக்க வேண்டும், வசனத்திற்கு, கர்த்தருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும், ஆண்டவர் மீதும் மற்றவர்கள் மீதும் அன்பு செலுத்த வேண்டும். ரட்சிக்கப்படுகிறவர்களைத்தான் கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து வந்தார். சேர்க்கப்பட்டார்கள் ரட்சிக்கப்படுகிறவர்கள். எனவே பல வழிகளில் ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொண்டாலும் நீதிமொழிகளிலே சொல்லப்பட்ட ஞானமாய் நடத்தல் அதுவும் முக்கியமானது. கிறிஸ்தவ ஜீவியத்திலே ஞானமாய் நடக்க வேண்டியது அவசியம். கர்த்தருக்கு பயப்படுதல் தான் ஞானத்தின் ஆரம்பம். இப்ப கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் நிச்சயமாய் ஞானமாய் நடப்பார்கள். ரட்சிக்கப்பட வேண்டுமானால் ஞானமாய் நடக்க வேண்டும். இந்த நாளின் செய்தி அதுதான். ஞானமாய் நடந்து வாழுங்கள். கிறிஸ்தவ ஜீவியத்திலே ஞானமாய் நடந்து பாருங்கள், கர்த்தர் உங்களை ரட்சிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஞானமாய் நடக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு யார் யார் கிறிஸ்தவ ஜீவியத்திலே ரட்சிப்பின் அனுபவத்தை பெறாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்களோ, அல்லது பாரம்பரியம் என்ற போர்வையிலே மூழ்கி இருளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாரும் ஞானமாய் நடந்து ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஞானமாய் நடந்து ரட்சிப்பை பெற்று கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியாயிருக்க கிருபை செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஞானமாய் நடக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.